Hi hello வணக்கம், welcome back to favourite Tamizha. Hello எப்படி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். என்னடா பழைய பைக்லாம் நிறைய காட்டிட்டு இருக்கு, எங்கே இது எந்த இடம் இது அப்படின்னு பார்க்குறீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய ஒரு பைக் ஸ்டாண்டு. ஸ்டாண்டில் பைக்கை போட்டு இப்போ நம்ம வந்து இப்போ பஸ்ஸில் போக போகிறோம். பஸ்ஸில் எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் என்ன வேலையாக போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக பேசலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கண்டினியூ நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படியே பைக்குக்கு டோக்கன் வாங்கிட்டு அப்படியே நம்ம பஸ் ஏறி கிளம்பி கோயம்புத்தூர் போக வேண்டியதுதான். எப்போ பழைய பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தான் நம்ம பைக் ஸ்டாண்டில் போட்டிருந்தோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் நடந்து வந்துட்டோம். நீ பஸ் இருந்தால் பஸ் ஏறி அப்படியே நம்ம கோயம்புத்தூர் போக வேண்டியதாங்க. பழைய பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் ரீஒர்க்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கிறதுனால கொஞ்சம் டேமேஜ்லாம் நிறையா இருக்குது. அதனால் அதெல்லாம் உடச்செல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே, எப்படியா இந்த பஸ்ஸில் நம்ம கிளம்பிடுவோம். பஸ்ஸு கொஞ்சம் இப்போ தான் வந்து இறங்கி நிற்கிது. கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த டைமில் ஏறி உட்காந்துட்டோம்னா நமக்கு சீட்டு கிடைக்கும். இல்லைன்னா போகிற வரைக்கும் நின்றுட்டு தான் போகணும். எப்படியும் பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியே வந்துட்டோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக கோயம்புத்தூர் போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆம்னி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அந்த ஆம்னி வந்து புதுசாக வாங்கும்போது வந்து 2018 மாடல். ஸோ நம்ம வந்து புதுசாக வாங்கும்போது நம்ம வந்து கம்பெனி டியூவாக தான் போட்டிருந்தோம். ஸோ 60 மந்த் 60 மாதம் நம்ம டியூ போட்டிருந்தோம். டியூவெல்லாம் கட்டி முடிஞ்சாச்சு. ஸோ என்ஓசி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ஓசிக்கு அப்ளை பண்ணியிருந்தோம். என்ஓசி வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணி 2-3 மாதம் ஆக போகுது. ஆனால் அப்ளை பண்ணி இன்னும் வரல. என்ன ரீசனுக்காக அப்படின்னு சொல்லி நம்ம போய் கேட்டிருந்தோம். கேட்டிருந்தப்போ அவங்க என்னன்ட்டாங்கன்னா, அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு டியூ பெண்டிங்கில் இருக்குது, நீங்கள் அதெல்லாம் கிளியர் பண்ணால் தான் உங்களுக்கு என்ஓசி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுவும் இன்றைக்கி நாளைக்கு அப்படின்னு சொல்லி அது ஒரு மாதம் பக்கம் இழுத்துட்டாங்க. ஸோ நம்ம வந்து என்ன பெண்டிங் நம்ம எல்லாமே கரெக்டாக கட்டிட்டோமே அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த அதுக்கான டாக்குமெண்ட்டெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம போய் அந்த கார் லோன் செக்ஷனுக்கு போகலாம். போய் அந்த மேனேஜர்கிட்ட பேசணும். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க மேலே ஃபால்ட் இருக்குது, நம்ம மேலே எந்த ஃபால்ட்டும் கிடையாது. எந்த ஃபால்ட்டும் இல்லை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா 60 மந்த்து நம்ம வந்து கரெக்டாக அமௌண்ட் கட்டியிருக்கோம். ஆக்சுவலாக நம்ம மேலே ஃபால்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த கொரோனா டைமில் லாக்டவுன் வந்து ஓப்பன் பண்ணாங்களே, அது மொரட்டோரியம் சொல்லி ஒரு 2 மாதம் நம்ம கட்டாமல் விட்டுருந்தோம். அதுக்கான அமௌண்ட்டும் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக, அதாவது 60 மாதம் முடிஞ்சு அதுக்கப்புறம் 2 மாதம் எக்ஸ்ட்ரா கட்டியிருக்கோம். 2 மாதம் கட்டாமல் விட்ட அமௌண்ட்டே சேர்த்து கட்டியாச்சு. இருந்து அவங்க வந்து பெனால்ட்டின்னு போட்டிருக்காங்க. என்ன ரீசன் சொல்லி கேட்டதுக்கு, நீங்கள் ஒரு 6 டியூ வந்து பெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெண்டிங்லாம் இருக்காது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா டேட்டை தள்ளி எடுத்தது, அமௌண்ட்டு அவங்க எடுக்க வேண்டிய அமௌண்ட்டை விட கம்மியாக எடுக்கிறது, இந்த மாதிரி இஷ்யூவில் நிறைய எடுத்திருக்காங்க. ஒரு 5 மாதம் கணக்கு வருது நம்ம கணக்கு போட்டால. இப்போ நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த 60 மாதத்துக்கான ஸ்டேட்மெண்ட்டு, நம்மகிட்ட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, நம்ம அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டு இருக்குது. ஸோ அது இல்லாமல் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க காட்டின அந்த டாக்குமெண்ட்டையும் வச்சுக்கிட்டு ரெண்டையும் வச்சு கம்பேர் பண்ணி இல்லை என்ன ஃபால்ட் நடந்திருக்கு அப்படிங்கிறது இன்றைக்கி பேசணும். ஸோ அதுக்காக தான் போயிட்டுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கார் லோன் செக்ஷனுங்கிறது வந்து காந்திபுரத்தில் இருக்குது. ஆக்சுவலாக வந்து நமக்கு 60 மாதங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமும் ஆச்சு.
16,000 கேட்டிருக்காங்க. ஆனால் 16,000 நம்ம பணம் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. காரணம், நம்ம கரெக்டாக தான் கட்டியிருக்கோம், கரெக்டாக அக்கௌண்ட்டில் பணம் வச்சுருக்கோம். எல்லாமே பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, பேங்க்லேருந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் ஃபுல்லாமே பேங்க்கில் தான் வச்சு எல்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் நம்ம வாங்கிக்கலாம். ஒரு 60 மந்த்தோட ஸ்டேட்மெண்ட் வந்து கேட்டதுக்கு அவங்க 60 மாதத்துக்கான 5 வருஷத்துக்கான ஸ்டேட்மெண்ட்லாம் கிடைக்காதுங்க அப்படின்ட்டாங்க. அப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே இந்த மொபைல் ஆப் மூலியமாக தான், அந்த பேங்க்கோட ஆப் மூலியமாக தான் நம்ம ட்ரான்சாக்ஷன்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ அவங்க கேட்குற அந்த அவங்க இஷ்யூன்னு சொல்கிற அந்த 6-7 மாதம் அந்த டேட்டில் வர மந்த்து மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இதான் இது இந்த மாதமெல்லாம் எங்களுக்கு நீங்கள் கரெக்டாக கட்டலை அப்படிங்கிறாங்க பார்த்திங்களா. அந்த டேட்டெல்லாம் வச்சு நான் கம்பேர் பண்ணி பார்த்ததுக்கு நம்ம கரெக்டாக அந்த டேட்டில் அமௌண்ட் வச்சுருந்துருக்கோம். அவங்க எடுக்க வேண்டிய அமௌண்ட்டை விட கம்மியாக எடுத்திருக்காங்க, இல்லைன்னா எடுக்க வேண்டிய டேட்டை தள்ளி எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி இஷ்யூலாம் நடந்திருக்கு. ஸோ இது வந்து எரார் அவங்க மேலே தான் அவங்க பிரச்சனை இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம பணம் கட்ட வேண்டியதில்லை. இந்த கிளாரிஃபிகேஷனை நம்ம வந்து இப்போ பேங்க்கில் வந்து இப்போ நம்ம போய் சொல்லணும். சொல்லி அதை அவங்களுக்கு ப்ரூஃபை காட்டிட்டு நம்ம அப்படியே என்ஓசிக்கு எழுதி கொடுத்துட்டு வர வேண்டியதுதான். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம், ஆமாம் 4-5 மாதம் ஆகி இழுத்துட்டாங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா என்ஓசிங்கிறது ஒரு ரீலோன் போடுறவங்க மாதிரியோ இல்லை மாதிரி ஏதோ ஒரு ஐடியாவில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி என்ஓசி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி பிரச்சனை பண்ணும்போது ஒரு 10,000 நீங்கள் ரீலோன் போடணும்னா நம்ம கம்பெனிலே போட்டுங்க, ஒரு 10,000 நீங்கள் மைனஸ் பண்ணி தான் போடுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, சரி 10 ரூபா அலைஞ்சோம்னா சரியாக போச்சே அப்படின்னு சொல்லி 10,000 தானே கழிச்சிங்க அப்படிங்கிறவங்களும் இருப்பாங்க. அது அவங்களுக்கு வந்து லாபம் தானே அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் இவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க. இது எல்லோரும் பெரும்பாலான பேங்க்கில் இப்படி நடக்கிறது உண்டு. கொஞ்சம் உஷாராக இருந்தால் இதுலேருந்து தப்பிக்கலாம். கொஞ்சம் உஷாராக கரெக்டாக இருப்பாங்கன்னுலாம் சொல்ல முடியாது. 100க்கு ஒரு 90% மக்கள் ஏமாற தான் செய்கிறாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்தோம் அப்படிங்கிறனால நமக்கு இந்த பணம் கட்டாமல் இருக்க வேண்டியது தப்பிச்சிட்டோம். இல்லை அப்படின்னா அவங்க 16,000 ரூபா அதுலேயும் பேரம் பேசுகிறாங்க. உங்களுக்கு வேற ஒருத்தர் திடீர்னு ஃபோன் பண்ணி இந்த மாதிரிங்க உங்களுக்கு நான் இந்த மாதிரி கார் லோன் செக்ஷன்லேருந்து பேசுகிறேன், என்ஓசி வாங்குறதுக்கு நீங்கள் ஒரு 16,000 உங்களுக்கு பெனால்ட்டி வருதுங்க, பெனால்ட்டி நீங்கள் ஒரு 50% கட்டினா போதும், நான் உங்களுக்கு என்ஓசி வாங்கி தந்துடுறேன் அப்படின்னு ஒருத்தர் பேரம் பேசுகிறாரு. ஸோ நான் எதுக்கு பணம் கட்டணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கான்செப்ட்டு. ஸோ அதனால் நம்ம வந்து பணம் கட்ட வேண்டிய அவசியமும் இல்லை, நம்ம அதை ப்ரூவ் பண்ணிக்கிறோம், நான் வாங்கிக்கிறேங்க என்ஓசி அப்படின்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணிட்டேன். இப்போ உக்கடத்துலேருந்து நம்ம அந்த ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் போக வேண்டியிருக்கு. ஸோ அதனால் வந்து காஞ்சிபுரம் பஸ்ஸில் ஏறி உக்காந்துட்டோம். இப்படியே காஞ்சிபுரம் போய்கிட்டு இருக்கோம். சரி போயிட்டு உங்களுக்கு அங்கே ஆஃபீஸ் போயிட்டு உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறேன். அங்கே என்ன நடக்குது, என்ன ஏது, இது எப்படி பேசி எல்லாம் முடிச்சிட்டோமா என்ன ஏதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு போக போக கண்டினியூவாக பேசலாம்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஒரு மணி நேரங்கள் கழித்து.
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
இங்க படுத்துற
சில நேரங்கள் கழித்து.
அங்க முடியலையே.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா இந்த பிரபஞ்சத்துல.
FTF அப்படியே நம்ம பேசி முடிச்சிட்டோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக நம்ம சொன்ன மாதிரி தான் அவங்க அந்த பணத்துக்கு எதிர்பார்த்து இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. பட் நம்ம பணம் கொடுக்க மாட்டோங்கிற விஷயத்த அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. அப்புறம் நம்ம ப்ரூஃபெல்லாம் கரெக்டாக காட்டணுன்னா அவங்களும் சரி அப்பயுமே பார்த்தீங்கன்னா 50% அது இதுன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு தான் இருந்தாங்க. நான் எதுக்குங்க பணம் கட்டணும், நம்ம கரெக்டாக தான் கட்டியிருக்கேன், நீங்கள் மேனேஜர் கூப்பிடுங்க, மேனேஜர்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மேனேஜருக்கு எங்கே போகணும் எங்கே பேசணும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசினதுக்கப்புறம் அப்புறம் அது இதுன்னு சொல்லி பார்த்தாங்க. முடியலைங்கிற பட்சத்துக்கு அப்புறம் என்ஓசி வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருக்குங்க, இனி ஒன்று ஒரு மாதத்தில் உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஓகே இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீ ரோடை கிராஸ் பண்ணி அப்படியே நடந்து தான் போகிறோம். நடந்து எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம நீ டவுன் ஹாலுக்கு போனோம். ஓகே நம்ம அப்படியே காந்திபுரம்லேருந்து அப்படியே டவுன் ஹாலில் வந்து இறங்கியாச்சு. நம்ம ரயில்வே ஸ்டேஷன் பார்த்துங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷன் எதுக்கு வந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியே பேசிக்கிட்டே பக்கம்தான் நமக்கு பஸ்ஸில் போகிறனால நம்ம சுற்றி சுற்றி கூப்பிட்டு போன மாதிரி இருந்தது. நம்ம நடந்தே வந்துட்டோம். பக்கத்தில் தான் காந்திபுரம்னா காந்திபுரம் தூரத்துக்கும் போகல, காந்திபுரத்துக்கு போகிற ரூட்டில் தான் நம்ம அந்த ஆஃபீஸ் இருக்குது. சார் அப்படியே பேசிகிட்டே நடந்து வந்துட்டோம். நடந்து வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உக்கடத்துக்குள்ளே அந்த டவுன் ஹாலுக்குள்ளே என்ட்ரி ஆகிறோங்க. அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு தாண்டி வந்தோம்னா நம்ம இதில் தான் நம்ம டவுன் ஹாலுக்கு போகணும். ஸோ பக்கம் தான். சரி அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே நடந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வந்தாச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல வேளை நம்ம ஏமாற வேண்டியது நம்ம ஏமாறாமல் தப்பிச்சிட்டோம். எந்த ஒரு பேங்க்லேயும் ப்ரைவேட் பேங்க்லேயாக இருந்தாலும் சரி, இல்லை ப்ரைவேட்டாக நம்ம வேறு எங்கே வாங்கினாலும் சரி, ஃபைனான்ஸ் வாங்குகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கு ஒரு உதாரணம், நமக்கு ஒரு பாடம் தான் இது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பணம் கட்டி ஒரு 15,000 20,000 கட்ட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். நம்ம வந்து கட்டலை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு நம்ம மேலே எந்த ஃபால்ட் இல்லை அப்படின்னு அவங்களுக்கு நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். அதனால் நமக்கு கட்ட வேண்டிய சூழ்நிலை வரல. எப்படியும் கோயம்புத்தூர்ல இருக்க ஒரு சர்ச்சு பாருங்கள், வலது பக்கமாக. உள்ளே போகலாம். இப்போ நமக்கு டைம் இல்லை. சரி இன்னொரு நாள் வந்தோம்னா போய்க்கலாம். ஓப்பனில் தான் இருக்குது. ஒரு பெரிய நுழைவாயில். ஓகே FTF நம்ம கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பக்கூடிய நேரம் வந்துருச்சு. என்னடா அவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு பார்க்காதீங்க. நான் அங்கங்கே சுற்றிட்டு நம்ம கொஞ்சம் பர்ச்சேசிங் வேலையெல்லாம் இருந்தது, அது இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நான் அப்படியே கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. அப்படியே ஒரு ஃப்ரெண்டையும் மீட் பண்ணிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உக்கடம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். உக்கடத்துலேருந்து நேராக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நேராக பொள்ளாச்சிக்கு பஸ் ஸ்டாண்டு பஸ் ஒரே பஸ் தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு கிளம்பியாச்சு. அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான். ஓகே FTF நம்ம அப்படியே போக போக உங்களுக்கு கண்டிப்பாக பேசலாம். நைட் டைமில் வண்டியில் போகிறதுக்கு கொஞ்சம் வேறு லெவலில் இருக்குது. பஸ்ஸில் போகிறோம் அப்படிங்கிறனால கொஞ்சம் டயர்டாக இருக்குது ஆக்சுவலாக.
எப்படியோ வெற்றிகரமாக கோயம்புத்தூர் போயிட்டு பொள்ளாச்சி வந்தாச்சு. இனி அப்படியே பைக் ஸ்டாண்டில் பைக் எடுத்துகிட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு போக வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு இங்கே என் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் ஒன்று கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கண்டினியூ நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Thanks for வாட்சிங். பாய் FTF.